சூப்பர் முதல்வர் என கமெண்ட் செய்த மத்திய அமைச்சர், அவருக்கு பதிலடி கொடுத்திருக்கக்கூடிய அன்பில் மகேஷ், இதை பத்தின விரிவான செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எங்கள் முதல்வரே சூப்பர் முதல்வர் தான் அப்படின்னு தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய பேச்சுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தலைமையில திமுக எம்பிகள் தன்னை வந்து சந்திச்சதும் தேசிய கல்விக் கொள்கையை நாங்க ஏற்றுக்கிறதாக அறிவிச்சிட்டு பிறகு யாரோ ஒரு சூப்பர் முதல்வரோட பேச்சை கேட்டுட்டு எதிர்ப்பதாக மக்களவையில இன்னைக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் dharmendra pradhan வந்து குற்றம் சாட்டி இருக்காரு. இந்த நிலையில மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய பி எம் ஸ்ரீ திட்டம் பத்தி பேசியது என்ன அப்படின்றத குறித்து தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து விளக்கம் அளிச்சிருக்காரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுகையில பி எம் ஸ்ரீ திட்டம் குறித்து ஆலோசிக்க குழு அமைச்ச பிறகே முடிவு அப்படின்னு சொல்லி தெளிவா கூறியிருந்தோம். நாட்டுடைய நம்பர் ஒன் முதல்வரான ஸ்டாலின் தான் சூப்பர் முதல்வரே. கொள்கையை விட்டுட்டு பணத்தை மட்டும் பெற்றுக்கிறதுல என்ன பயன் இருக்க போகுது? மத்திய அரசு நிதியே கொடுக்காவிட்டாலுமே பரவாயில்ல, மும்மொழி கொள்கையை நாங்க ஏற்க மாட்டோம். நாகரிகமற்றவங்க அப்படின்னு மத்திய அரசு கூறதுலே தெரியுது அவங்களுடைய மனநிலை என்ன அப்படின்றது. தமிழ்நாட்டுடைய மாணவர்களை மந்தப்படுத்துறதுக்கு மத்திய அரசு முனைப்புல இருக்கு. தமிழ்நாட்டை தொடர்ந்து புறக்கணிக்கிறதாலதான் மக்கள் அவங்களுக்கு பாடம் புகட்டுறாங்க. தேசிய கல்விக் கொள்கையில வந்து சில மாற்றங்கள் செய்ய சொல்லி நாங்க கருத்தும் அனுப்பியிருக்கோம். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்து செல்றதுக்கான நிலைக்கு நம்ம ஆளாவோம். அனைத்திலுமே முதல் பரிசு பெறதாலதான் என்னவோ தமிழக அரசை ஓட விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. கல்வி விவகாரத்துல யார் அரசியல் செய்யறாங்க அப்படின்றது மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்கன்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. முன்னதாகவே கல்வி நிதி விவகாரத்துல மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு திமுக எம்பிகளுக்கும் இடையே வந்து இன்னைக்கு மக்களவையில கடும் விவாதம் நடந்திருக்கு. மத்திய அமைச்சர் பேசியது வேதனை அளிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி திமுக எம்பி கனிமொழி புகாரும் கூறியிருக்காங்க. இதையடுத்து தாம் பேசியது புண்படுத்தி இருந்துச்சுன்னா அதை நான் வாபஸ் பெற்றுக்கிறேன் அப்படின்னு தர்மேந்திர பிரதானும் தெரிவிச்சிருக்காரு. அதோட திமுக எம்பி திருச்சி சிவா வந்து இந்த விவகாரம் குறித்து பேசும்போது மக்களவையில மத்திய அமைச்சர் dharmendra pradhan வந்து எல்லை மீறி பேசுறாரு. மும்மொழி கொள்கையில எங்களுக்கு புரிதல் இல்லைன்னு சொல்றது தர்மேந்திரன் பிரதானுடைய பேச்சுக்கு அதிகாரம் கிடையாது. முதல்வர் குறித்து அவர் பேசியிருக்கிறது ஏற்புடையது அல்ல. நாகரிகமற்றவர்கள்னு dharmendra pradhan பேசியது கண்டிக்கத்தக்கதுன்னு கண்டனமும் அவர் தெரிவிச்சிருக்காரு. அதே போலவே தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து துரோகம் இழைக்கக்கூடிய பாஜக தமிழ்நாடு மக்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய தமிழ்நாட்டு எம்பிகளை நாகரிகமற்றவர்கள்னு சொல்றது தமிழ்நாட்டின் மீதான பாஜகவோட வன்மத்தை வந்து தெளிவா காட்டுது. பாஜக கிட்ட இருந்து நாகரிகம் சான்றிதழ் வந்து எங்களுக்கு தேவை கிடையாது, தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக நாங்க தொடர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லி ஜோதிமணி எம்பியும் தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க.